This video sponsored by BuyMote E-Shopping.
நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணணும், இறைவன் அடையணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. எல்லா ஞானிகள் சித்தர்கள் எல்லோரும் சொல்லிகிட்டே வர்றாங்க. இப்போ இந்த இறை வழிபாடு மனிதர்களுக்கு மட்டும் ஏன் ஏன் நம்ம இறை வழிபாடை நம்ம எப்படிலாம் பண்ணணும், எப்படி இறைவனை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சிறு கதை மூலயமா நம்ம புரிதல் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது கதை அப்படின்னு சொல்கிறத விட இது நிகழ்ந்த நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப் எந்த காலத்தில் நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது மகாபாரத காலத்தில் வந்துட்டு பஞ்ச பாண்டவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கும் பொழுது நடந்த கிருஷ்ண பரமாத்மா அவங்க காலத்தில் நடக்க நடந்தது தான் இந்த ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க ஆட்சி புரியும் பொழுது தினமும் ஒரு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம், சாதுக்கள் ஞானிகள் அவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் போடுறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு ஆயிரம் பேர் உங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி அடிக்கும். அந்த மாதிரி பத்து மணி வச்சுருப்பாங்க. பத்து மணி அடித்து முடிச்சிருச்சு அப்படின்னா பத்தாயிரம் பேருக்கு நம்ம இன்றைக்கி அன்னதானம் போட்டுட்டோம் அப்படிங்கிற, இன்றைக்கி நம்ம கடமையை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மனநிறைவோடு அவங்க ஆட்சி புரிந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பார்த்தோம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மதிய உணவு இப்போ பன்னிரெண்டு மணிக்கு அவங்க அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா, அதற்கு முன்னதாகவே சமையல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பதினோரு மணி வாக்கிலே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடத்துக்கு உணவு வராததுக்கு முன்னாடி சமையலில் இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போ வந்துட்டு என்னென்னா, ஒரு கலை கூத்தாடி குடும்பம் வந்துட்டு அந்த சமையல் கூடம் வழியாக அதை கிராஸ் பண்ணி போகிறாங்க. போ அவங்க போன அதை கிராஸ் பண்ணி போன செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா பத்து மணி ஒரே டைமில் அட் அ டைமில் அடிக்க ஆரம்பிச்சிருது. அடிக்க ஆரம்பித்தோடனே அவங்க எல்லோரும் உடனே பஞ்சபாண்டவர்களுடைய கவனத்துக்கு போகுது, இது எப்படி ஒரே டைமில் இன்னும் ப பத்து மணியும் அடிச்சு அடிச்சிருச்சு, ஒரே டைம்லேயே பத்தாயிரம் பேர் சாப்பிட்டாங்களா அப்படி. அது மட்டும் இல்லை, இன்னும் உணவே பரிமாறப்படாத பொழுது எப்படி பத்து மணியும் அடித்தது அப்படிங்கிற ஒரு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக அந்த க உணவு கூடத்தை நோக்கி எல்லோரும் விரைந்து வர்றாங்க. வந்து விசாரிக்கும் பொழுது அங்கே எல்லாருக்குமே அது எப்படி நடந்தது அப்படின்னு தெரியாமல் எல்லாருமே அதிசயமாக என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்துட்டு அங்கே விசாரிக்கும் பொழுது அப்போ வந்து இங்கே யாருமே வரல, இந்த சமையல் அறைக்கிட்ட இங்கே யாருமே வரல, ஒரு கலை கூத்தாடி குடும்பம் மட்டும்தான் கிராஸ் பண்ணி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இன்னும் ஒன்று அவங்க டீட்டெயிலாக விசாரிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க ஒருத்தங்கன்னா, ஒரு சமையல் செஞ்சிட்டு இருந்தவர் இந்த சமையல் செஞ்சிட்டு இருந்த இந்த கஞ்சி வடித்த கஞ்சியிலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த கலை கூத்தாடி குடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் இந்த பெல் பெல்லு அடிச்சிருக்கு. அப்போ உடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே பஞ்சபாண்டவர்களுக்கு புரியலை. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உடனே கிருஷ்ணா கிருஷ்ண பரமாத்மாவிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கேட்குறாங்க. கேட்ட உடனே கிருஷ்ணர் பரமாத்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கான விடையை நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு அனௌன்ஸ் பண்ணுங்கள், அர ஏதாவது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்த ஏரியாவில் இருக்க அனைத்து கலை கூத்தாடி நபர்களுமே வந்து அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்தலாம் இந்த இடத்துல வந்து. அப்போ வெளிப்படுத்தும் பொழுது அவங்க யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வைரக்கம்மல் பரிசாக அளிக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ணி மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அந்த ஏரியாவில் இருக்க கலை கூத்தாடி குடும்பங்களும் வந்து அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கலை கூத்தாடி குடும்பமும் வந்திருக்காங்க. வந்து அவங்க அந்த பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து அந்த கலை கூத்தாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழே உட்காந்துட்டு இந்த ட்ரம் இது வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறது, பாடுறது, அந்த பாடல் இசைக்கு ஏற்றபடி அவங்க கயிற்றுல அந்த அவங்க மனைவியை வந்து டான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப நேர்த்தியாக ஒரு அச்சரம் கூட பிசையா பிசகாமல் ரொம்ப அருமையாக ரொம்ப நுட்பமாக அவங்க கலைத்திறமையை காமிச்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ப பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இவங்க பஞ்ச பாண்டவர்கள் கிருஷ்ண பரமாத்மா அவங்கெல்லாம் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ ரொம்ப அவ்வளோ பக்தியோடு செஞ்சிட்ருக்காங்க, ரொம்ப நுட்பமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிகிட்டு இருக்க இருக்க கிருஷ்ண பரமாத்மா கா அவங்க காதில் போட்டிருந்த வைரக்கம்மல் எடுத்து அந்த அவங்க மனைவி கயிற்றுல டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அவங்கள நோக்கி வீசுகிறாங்க. வீசின உடனே அவங்க அப்படியே நடனம் ஆடிக்கிட்டே டக்குன்னு அந்த கம்மலை அப்படியே கை கையில் பிடிச்சி அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காதில் போட்டிருந்த ஒரு ஓலை கம்மலை அதை எடுத்து கழட்டி வீசிட்டு இந்த வைரக்கம்மலை எடுத்து காதில் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அப்படியே வாங்கி அந்த கம்மலை எடுத்து மாட்டிக்கிட்டு இந்த ஓலை கம்மலை வெளியில் அப்படியே வீசுகிறாங்க. வீசின உடனே அந்த அவங்க கணவர் வந்து வாத்தியம் வாசிச்சுட்டு இருந்தவர் டக்குன்னு அதை அப்படியே நிறுத்திட்டு அப்படியே ஓடி போய் அந்த ஓலையை எடுத்துட்டு குடு குடு குடுன்னு பயங்கர ஸ்பீடாக அந்த இடத்த விட்டு ஓடுறாரு. ஓடினோடனே இவங்க பஞ்ச பாண்டவர்கள் இந்த ப ப கிருஷ்ண பரமாத்மா எல்லாரும் அவங்கள பின்தொடர்ந்துட்டே போகிறாங்க. போனால் ஒரு காட்டுக்குள்ளே போய் போய் உட்காந்துட்டு அவர் அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு படித்து பார்த்து பார்த்த செகண்டில் கண்ணை மூடிக்கிட்டு அமர்ந்து உடனே ஒரே செகண்டில் அவர் என்ன ஆயிடுறாரு அப்படின்னா அவர் வந்து சமாதி நிலைக்கு போயிடுறாரு தியானத்தில். அப்படி போனோடனே இவங்க போய் பார்க்குறாங்க, ஒரு செகண்டில் இப்படி எப்படி இப்படி போக முடியும் தியானத்தில், அதுக்குள்ளே இந்த ஓலையில் அப்படி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக பஞ்சபாண்டவர்கள்லாம் பரமாத்மா கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு பரமாத்மா சொல்கிறாங்க, அவங்க முன்னாடி அவங்க யார் அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா, அவர் அந்த அந்த கலைக்கூத்தாடி அந்த நபர் வந்துட்டு பன்னிரெண்டு வருஷம் ஒரு குருவுக்கிட்ட இருந்து ரொம்ப நன்மதிப்பை பெற்று அவங்க சொல்படியெல்லாம் கேட்டு அவங்களுக்கு அவங்க வந்து அந்த எல்லா தகுதியும் பெற்றாங்க. பெற்றவுடனே அந்த அந்த குரு அந்த குருவானவர் வந்து இவங்களுக்கும் அந்த பரம ர வித்தையை ரகசியத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடணும், அப்போ தான் இவங்க அந்த குரு மாதிரி இவங்களும் முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்த நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப தாகமாக அடிக்குது. சரின்னு போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடர்கிட்ட அவங்ககிட்ட சொன்னோடனே இவங்க தண்ணி எடுக்க போயிடுறாங்க. போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே இவருக்கு வந்து இந்த அந்த சமாதி ஆகக்கூடிய அவர்கிட்ட அந்த நேரம் வந்துடுது. ஆகா, நம்ம வர்றதுக்குள்ளே அவர் போயிடுவாங்க, வராட்டி நம்ம அவன் கடை தேற முடியாது அப்படின்னு நினச்சிட்டு என்ன அந்த குரு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பக்கத்தில் இருந்த ஓலையை எடுத்து அந்த ஓலையில் வந்துட்டு அதனுடைய ரகசியத்தையெல்லாம் அந்த ஓலையில் எழுதிட்டு அதை வந்து அவங்களுடைய தலைமாட்டில் வச்சுட்டு அந்த அப்படியே சமாதி ஆகிடுறாங்க. அவங்க வ சமாதி ஆகையில் அப்போ அந்த நேரத்தில் இந்த கலைக்கூத்தாடி அந்த பொண்ணு அந்த வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணுறாங்க. பண்ணையில் இது என்ன என்னமோ வ வச்சுட்டு என்னமோ தலையில் அடியில் ஓலை வச்சுருக்காங்களே, அது ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அதை போய் பார்த்து எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும் பொழுது அவங்க அந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, எடுத்துட்டு இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது அந்த இளைஞன் வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக ரொம்ப நல்ல ஒழுக்கம் உள்ள ஒரு இளைஞனாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வர்றதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு புரிஞ்சிடுறா, இவங்க குரு அவங்க சிஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பையனை நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போ இந்த ஓலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஓலையை எடுத்துட்டு மறைஞ்சு நின்றுக்கிற நிற்கிறா. அவர் வந்து பார்க்குறாரு, நம்ம குரு நமக்கு நிச்சயமாக ஏதாவது அதுக்கான இதை பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு நினச்சி பார்க்கும் பொழுது அங்கே அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணு ஓடுறத பார்த்துட்டு கையில் ஓலை இருக்கிறதையும் பார்த்துறாங்க. பார்த்துட்டு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி கேட்கும் பொழுது நான் வந்து நான் நீங்கள் அப்போ எங்கள் கூட வா வாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போகிறப்போ அவங்களோட இந்த கலை கூத்தாடிக்குரிய அந்த கலைகளெல்லாம் அவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்களோடய பயணிச்சுட்டு இந்த அந்த ஓலைக்காகவே அந்த இளைஞர் வந்து போயிட்டே இருக்கார். அப்படி போகும்பொழுது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்னை எங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணு சொன்னோடனே சரின்னு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. அப்படி பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, நம்ம அந்த ஓலையை கொடுத்தா நம்மளை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அந்த ஓலையை மட்டும் கொடுக்காம ரொம்ப தூக்கத்தில் கூட அதில் கண்ணும் கருத்துமாக அந்த பொண்ணு பார்த்துட்டே இருக்குது. அப்போ அப்படி அதனால தான் அந்த ஓலையை காதில் வந்துட்டு கம்மல் மாதிரி மடிச்சுட்டு காதில் போட்டுகிட்டே இரு இருக்குது. அப்போ அதை அந்த பெர்மிஷன் இல்லாமல் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவரும் அங்கேயே தங்கிடுறாரு. அப்போ தான் பார்த்திங்கன்னா இவங்க அந்த இதை கிராஸ் பண்ணி போகையில் அவங்களுக்கு இந்த அன்னதான சத்திரத்தை கிராஸ் பண்ணி போகும் பொழுது ரொம்ப பசி தாங்க முடியாதனால ஒரு கையை எடுத்து அந்த கஞ்சியை குடித்ததுனால தான் அவங்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண புண்ணியம் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்தளவுக்கு அவங்களுடைய தவ வலிமை இருந்திருக்கு. போட்ட உடனே அந்த பொண்ணு அந்த செகண்டில் அதை மறந்துட்டு வைரக்கம்மல் வந்தோடனே இதை கழட்டி வீசினதுனால இது கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு அவங்க எடுத்துகிட்டு ஓடி வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்க கழட்டி போட்ட வேகத்தில் எடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபயராக இருந்திருக்கணும். அப்போ இந்த ஓலைக்காக எத்தனை வருஷம் அவங்க பின்னாடியே சுற்றி இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு இறை பக்தி, ஒரு வழிபா, ஒரு இறை ஆற்றல் தன்மையுடையவங்களாக, இறைவன் மீது ஒரு அதீத ஆர்வம் உடையவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பக்தி பண்ணுறோமா அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தா தான் நம்ம அந்த அளவுக்கு ஒருத்தர் ஷார்ப்பாக இருக்கும் பொழுது தான் நம்ம இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத நாம் இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம பார்த்தோம் பார்த்தோன்னா அந்த பொண்ணும் சரி, இந்த க இந்த பஞ்ச பாண்டவர்களுமே பார்த்திங்கன்னா அன்னதானம் போடையில் இப்போ இவங்க வந்து இவங்களுக்குள்ளேயும் இவ்வளவு இறையாற்றல் ஒரு இது இருக்குது அப்படின்னு யூகிச்சிருக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஏன்னா சாதுக்கள் வேஷத்தில் இல்லை, அவங்க சாதுக்கள் மாதிரி இல்லை, ஒரு கலைக்கூத்தாடியாக இருக்கிறப்போ அவங்களுக்குள்ளே எப்படி ஞானம் இருக்குன்னு அவங்க யூகிச்சிருக்கவே முடியாது. அப்போ யாருக்குள்ளே எப்படி ஞானம் இருக்கும் அப்படிங்கிறத யாராலையும் யூகிக்க முடியாது. அது தோற்றத்தால் நம்ம யூகிக்க முடியாது. நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம எப்படி எந்த அளவுக்கு இறைவனை நேசிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அமையுது. அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது. அப்போ இறை வழிபாடு அப்படின்னா அந்த அளவுக்கு தீவிரமாகவும் ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கும் பொழுது தான் அந்த அந்த பரம்பொருளுடைய கருணை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம்.